ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் அல்சூர் பகுதியில் இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோயில் தான். இந்த கோயில் வந்து எட்நூறு வருஷம் பழமையான கோயில். அது மட்டும் இல்லாமல் மைசூர் மகாராஜா தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கிற முருகரை பார்த்தீங்கன்னா ஆனந்த முருகர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலினுடைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது மைசூர் மகாராஜாவுடைய மாமாவுக்கு கண் நோய் இருந்திருக்கு. இந்த கண் நோய் சரியாகணும் அப்படின்ட்டு இங்கே இருக்கிற ஒரு நாக சிலை இருந்திருக்கு. இந்த நாக சிலை கிட்ட என்னோட மாமாக்கு இந்த மாதிரி கண் நோய் சரியாயிடுச்சு அப்படின்னா இங்கே ஒரு பெரிய கோயில் கட்டுறேன் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காரு. வேண்டுதல் படியே அவங்களோட மாமாவுக்கும் கண் நோய் எல்லாமே சரியாயிடுச்சு. அதனால இங்கே ஒரு பெரிய கோயிலும் எழுப்புறாரு. இங்கே இருக்கிற முருகரை பார்க்கும்போது நமக்கு திருத்தணி முருகரை பார்க்குற மாதிரியே இருக்கும். இங்கே வந்து நாகதேவதைக்குன்னு தனி சன்னதி இருக்கு. இங்கே கோயிலை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா நாகதேவதைக்குன்னு தனி சன்னதி இருக்கு. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முருகருடைய அந்த அறுபடை வீடுகளும் அந்த க அந்த தங்க கவசத்தால் ஆன ஒரு இதில் கண்ணாடியில் போட்டு வச்சுருக்காங்க. அழகாக இருந்தது. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா நாகதேவதையோட சிலையும் பார்த்தீங்கன்னா கண்ணாடியால் தான் மூடி வச்சுருக்காங்க. யாரும் தொடக்கூடாது அப்படின்றதுக்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன் நான். ரொம்பவே அழகாக இருந்தது. அப்படியே உண்மையான உருவம் இருந்த மாதிரி இருந்தது. மேல்புறத்தில் பார்க்கும்போது நிறைய சிற்பங்கள்லாம் இருந்தது. அஷ்டலட்சுமிகளுடைய சிற்பங்கள், வாயு தேவர், குபேர தேவர், அப்புறம் சிவன் விஷ்ணு சிற்பங்கள், இது எல்லாமே பார்க்க முடிஞ்சது. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாக சிலைகளாக இருந்தது. நம்ம கோயிலேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய குளம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாசல் இருக்குது. முன்னாடி ஒரு வாசல், பின்னாடி ஒரு வாசல், ரெண்டு இருக்குது. நாங்கள் வந்தது பின்னாடி இருக்கிற வாசல் வழியாக தான் வந்திருந்தோம். சோமேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து கேப் புக் பண்ணிவிட்டு அங்கே வந்து இறங்குனதுனால நாங்கள் அங்கேருந்து வரும்போது பேக் சைட் கேட் தான் இருந்துச்சு. அங்கேருந்து தான் வந்தோம். இப்போ நம்ம பார்க்கும்போது ஃப்ரண்ட் கேட் வழியாக வரும்போது வெளியே குளமும் இருக்குது. அதை ஒட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முருகர் சிலை, இருபத்தோரு அடி முருகர் சிலை ஒன்று இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்திருந்தாரு. அந்த முருகருடைய முகத்தை பார்க்கும்போது கம்பீரமான தோற்றத்தில் இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு அவ்வளோ அழகாக நின்றுட்டு இருந்தார். இங்கே தைப்பூசம் வந்து மூணு நாள் நல்லா விமர்சையாக கொண்டாடுவாங்களாம். அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பக்கத்தில் நல்லா விளையாடுற மாதிரி இடமும் இருந்தது. நிறைய புறாக்கள் இருந்தது. அது கூட என் பசங்க விளையாடிட்டு கொஞ்ச நேரம் இருந்திருந்தாங்க. இங்கே பெங்களூரில் வந்துட்டு இந்த முருகரை பார்த்தது, அதுவும் நம்ம தமிழ் கடவுளான முருகரை பார்த்தது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி நாள் ரொம்ப அருமையாக போச்சு எனக்கு. இதே மாதிரி பெங்களூரில் இன்னொரு முருகர் கோயிலும் இருக்குது. அதை பற்றின வீடியோவை இன்னொரு வீடியோவில் போடுறேன். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.